இந்த ஆடியோ கேட்கும் நீங்களும் உங்கள் அன்புக்குரியவர்களும் சிறப்பான வாழ்க்கை என்றென்றும் வாழ வேண்டுமென்றும், எதற்காக நம்மை இந்த பிரபஞ்ச ஆற்றல் மனிதனாக பிறக்க வைத்திருக்கின்றதோ அந்த உயர்ந்த நோக்கத்தை நிறைவேற்றும் பாக்கியம் உங்களுக்கு என்றென்றும் கிடைத்திட வேண்டுமென்றும், இயன்ற அளவிற்கு இயலாதவர்களுக்கு உதவக்கூடிய நற்குணம் மிக்கவர்களாக நீங்கள் வாழ வேண்டுமென்றும் கடவுள் என்று அழைக்கப்படும் அந்த பிரபஞ்ச பேராற்றலிடம் வேண்டியவனாய் எனது பேச்சை நான் துவங்குகின்றேன். எங்களது சேனல் சப்ஸ்கிரைபர் ஒருவர் திரு Sriram என்ற பெயரில் எங்களது வீடியோவில் கமெண்ட் செக்ஷனில் கேள்வியை பதிவு செய்துள்ளார். ஒரே பதிவில் 6 கேள்விகளை கேட்டுள்ளார். அவருடைய கேள்விகளை வாசித்துவிட்டு அதற்கான பதில்களையும் நான் பதிவு செய்யலாம் என்று இருக்கின்றேன். அவருடைய கேள்வி: ஐயா, தியானம் என்றால் என்ன? எதை தியானிப்பது? ஏன் தியானம் செய்ய வேண்டும்? தியானத்தை செய்பவர் யார்? மனதில் எண்ணம் தோன்றாமல் இருப்பதுதான் தியானமா? ஆழ்ந்த உறக்கத்தில் தியானம் செய்து கொண்டுதான் இருக்கின்றோம், பிறகு எதற்காக தியானம் செய்ய வேண்டும்? இப்போது அவருடைய கேள்விக்கான பதிலை நான் சொல்லப் போகின்றேன். தியானம் என்ற சொல் சம்ஸ்கிருத மொழியிலிருந்து தியான் என்ற சொல்லிலிருந்து வந்ததாக ஒரு குறிப்பு இருக்கின்றது. புத்தர் காலத்து மொழியான பாலி மொழியில் தியான் என்ற சொல் இருந்திருக்கின்றது. இது சீன மொழியில் ஜான் என்று மாறி பின்பு ஜப்பானில் ஜென் என்று மாறியதாகவும் நான் கேள்விப்பட்டிருக்கின்றேன். இது மொழி ஆராய்ச்சியாளர்களுக்கு மட்டுமே இதன் பின்னால் இருக்கக்கூடிய தெளிவான வரலாறு தெரியும். நாம் எடுத்துக்கொண்ட சப்ஜெக்டுக்கும் இந்த வார்த்தை எதிலிருந்து வந்தது என்பதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்றாலும் ஒரு இன்ட்ரெஸ்டிங் தகவலுக்காக இதை நான் சொன்னேன். தியானம் என்றால் ஒன்றையே திரும்ப திரும்ப சொல்லி கொண்டிருப்பது, அதாவது ஒரு மந்திர வார்த்தையை திரும்ப திரும்ப ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில் சொல்லும் பயிற்சி முறைக்கு தியானம் என்று சொல்கின்றார்கள். நமது சுயத்தை அறிவதற்காக இந்த தியானம் என்ற பயிற்சி முறை கண்டுபிடிக்கப்பட்டது. மந்திர சொல்லை அல்லது தியான சொல்லை திரும்ப திரும்ப உச்சரித்தாலும் அல்லது எதையும் உச்சரிக்காமல் மௌனமாக அமர்ந்து கொண்டு உங்கள் எண்ண ஓட்டத்தையோ அல்லது உங்களது சுவாசத்தையோ அல்லது ஒரு மரத்தின் இலைகள், காய்கள், மலர்கள், கிளைகள் அசைவதையோ அல்லது வேறு ஏதாவது ஒன்றை எந்த விமர்சனமும் இல்லாமல் கவனித்து கொண்டு இருந்தாலும் கூட அதுவும் தியான பயிற்சி தான். தியானம் எதற்காக செய்ய வேண்டும் என்று அடுத்து கேட்டிருக்கின்றீர்கள். தியானம் செய்வதற்கான காரணத்தை பற்றி நான் சுருக்கமாக விளக்க நினைக்கின்றேன். தியானம் செய்வதன் வழியாக எண்ணமற்ற நிலை அல்லது மனமற்ற நிலையை அடைந்து அதன் வழியாக இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தையும் எது உருவாக்கியதோ எது இயக்குகின்றதோ அதுவே இந்த உடலையும் இயக்குகின்றது என்ற புரிதல் நிகழ்வதற்காக தியானம் செய்கின்றோம். அதாவது இந்த உடலை நான் என்ற ஒன்று இயக்கவில்லை என்ற உண்மையை அறிவதற்காக தியானம் என்ற பயிற்சியை பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் மெய்யாக ஞானமடைந்த ஞானிகள் கண்டுபிடித்தார்கள். ஏராளமான தியான வகைகள் இருந்தாலும் அவைகள் அனைத்தும் கொண்டு போய் சேர்க்குமிடம் மனமற்ற நிலை மற்றும் நானற்ற நிலைதான். உதாரணமாக ஏராளமான ஆறுகள் பல பல பெயர்களில் பல பல இடங்களில் தோன்றி பல்வேறு வழியாக ஓடினாலும் இறுதியில் அது போய் சேருமிடம் கடல்தான். இதுபோலத்தான் பல தியான வகைகள் இருந்தாலும் அவைகளின் நோக்கத்தை நீங்கள் ஆழ்ந்து கவனித்தால் அது மனமற்ற நிலைக்கு கொண்டு போய் சேர்ப்பதற்காக கண்டுபிடிக்கப்பட்டதாகத்தான் இருக்கும். தியான பயிற்சி செய்வதின் இறுதி நோக்கம் மனமற்ற நிலையாக இருந்தாலும் இடையில் இதன் நன்மைகள் நிறைய உண்டு. உங்களின் கேள்வி தியானத்தால் என்ன நன்மைகள் கிடைக்கும் என்று இல்லாத காரணத்தால் நான் அதனை பற்றி சொல்லாமல் தியானம் என்றால் என்ன, அதனை ஏன் செய்ய வேண்டும் என்ற உங்களின் கேள்விக்குரிய பதிலை மட்டும் இங்கே நான் பதிவிட்டு இருக்கின்றேன். நீங்கள் தியானம் செய்வதன் மூலம் மனமற்ற நிலை, நானற்ற நிலை, ஞானமடைதல் என்ற புரிதலை பெற விரும்பினால் மெய்யாக ஞானமடைந்த ஒரு குருவின் வழிகாட்டுதலின் மூலம் நீங்கள் அவர்கள் தரக்கூடிய தியானத்தை தொடர்ச்சியாக செய்து வரலாம். அடுத்து உங்களது கேள்வி, ஏன் தியானம் செய்ய வேண்டும் என்று கேட்டிருக்கின்றீர்கள். அதற்கு என்ன பதில் என்றால், உலகில் தோன்றிய ஒட்டுமொத்த மனிதகுலமும் தொடர்ச்சியான கவலைகளால், பயத்தால், மனம் அமைதியற்று நிம்மதியற்று நிரந்தரமான மன உளைச்சல்களால் அவதிப்பட்டு கொண்டு இருக்கின்றார்கள். இது பரம ஏழையிலிருந்து உலகப்பெரும் பணக்காரர்கள் வரை அனைவருக்கும் இந்த நிலைமைதான். எதனால் இப்படி ஒட்டுமொத்த மனித குலமும் நிம்மதியற்று இருக்கின்றது என்ற தேடலின் விளைவாக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் ஞானமடைதல். ஞானமடைதலுக்கு இணையான கண்டுபிடிப்பு உலகிலேயே கிடையாது. இது நான் ஆணவத்தால் விடக்கூடிய ஸ்டேட்மெண்ட் அல்ல. உலகில் அறிவில் சிறந்த விஞ்ஞானிகள் ஞானமடைதல் என்ற அனுபவத்தை பெறுவார்களாயின் அவர்களும் இதே அறிவிப்பை தான் செய்வார்கள். காரணம், ஒருவர் ஞானமடைந்த பின்னால் அவர் வாழ்ந்து கொண்டிருக்கும் உலக வாழ்க்கை அத்தனைக்கும் நேர்மாறான புது அர்த்தம் அவரது மூளையில் உதயமாகும். புது அர்த்தம் என்பதை விட அதுதான் இயற்கையில் உண்மையில் இருக்கின்றது. மனிதர்கள் இப்போது வைத்திருக்கக்கூடிய கடவுள் கொள்கை, மனித மரணம், இவை அனைத்திற்கும் தலைகீழான அர்த்தத்தை கொடுக்கக்கூடிய நிகழ்வாக ஞானமடைதல் என்பது இருக்கும். ஓகே, தியானம் எதற்காக செய்ய வேண்டும் என்ற உங்களது கேள்விக்கான பதிலுக்கு மறுபடியும் நான் வருகின்றேன். மனித குலத்தின் மன நிம்மதியற்ற நிலைக்கு தொடர்ச்சியான தேவையற்ற எண்ண ஓட்டங்கள் தான் காரணம் என்பதை ஞானிகள் கண்டுபிடித்தார்கள். அப்படிப்பட்ட தேவையற்ற தொடரான எண்ண ஓட்டங்களை எதை கொண்டும் நிறுத்த முடியாது என்ற உண்மையையும் கண்டுபிடித்தார்கள்.
எப்படி தேவையற்ற எண்ண ஓட்டங்களிலிருந்து விடுதலை பெறுவது என்று தேடும்போது அந்த எண்ணங்கள் யாருக்கு வருகிறது, எதனால் வருகிறது என்று ஆழ்ந்து கவனித்து பார்த்தார்கள். எண்ணங்கள் ஒருவருக்கும் வரவில்லை என்ற உண்மையை கண்டுபிடித்தார்கள். அதாவது எண்ணங்கள் மட்டும்தான் இருக்கின்றது, அதை எண்ணுபவர் இல்லை என்ற உண்மையை கண்டுபிடித்தார்கள். இந்த இடத்தில் எண்ணுபவர் இல்லை என்ற உண்மையை யார் கண்டுபிடித்தார் என்ற கேள்வி வரலாம். யார் என்ற ஒருவர் இல்லை. எண்ணங்கள் இல்லை என்பதை கண்டுபிடித்ததும் மூளைதான், எண்ணங்களை ஓட விடுவதும் மூளைதான். அந்த எண்ணம் ஒரு நபருக்கு ஓடுகிறது என்ற எண்ணத்தை உருவாக்கியதும் மூளைதான். பிறகு இடைவிடாத தியானத்தின் பலனாக எண்ணங்கள் ஒரு நபருக்கு ஓடவில்லை, வெறும் எண்ணங்கள் மட்டும்தான் இருக்கிறது, அதனை எண்ணுபவர் என்று ஒருவர் இல்லை என்று புரிந்து கொள்வதும் மூளைதான். இப்படிப்பட்ட அபாரமான புரிதலை மூளை அடைவதற்கு மூளை முழுமையாக 100% ஓய்வில் இருக்க வேண்டும். அதற்கு அர்த்தம் என்னவென்றால் மூளையில் ஒரு எண்ணம் கூட இருக்கக்கூடாது. அப்படி ஒரு எண்ணம் கூட இல்லாத நிலையை எப்படி மூளையில் உண்டாக்குவது? முதலில் மூளைக்குள் எண்ணங்கள் எப்படி வந்தது என்று புரிந்து கொண்டால் மூளையின் கவனத்தை எண்ணமற்ற நிலைக்குள் நாம் எப்படி திருப்பிவிட முடியும் என்ற உண்மை நமக்கு புரிந்துவிடும். மூளை எப்போதும் சுட சுட உள்ள செய்திகளைத்தான் மூளையில் ஓடவிடுகிறது. சென்ற மாதம் நடந்த ஹாட்டான செய்தி இந்த மாதம் நம் மூளையில் இருந்து காணாமல் போயிருக்கும். இன்று என்ன புது செய்தியோ அது மூளையில் ஓடத் தொடங்கியிருக்கும். இதிலிருந்து மூளை எந்த வகையான விதியை பின்பற்றுகிறது என்பது நாம் புரிந்து கொள்ள முடியும். அதாவது புதிதாக ஏதாவது வந்தால் அதனை மூளை பற்றி பிடித்து கொள்கிறது, பழைய ஒன்றை சைலண்ட் ஆக்கி விடுகிறது. மூளையின் இந்த அடிப்படை குணத்தை வைத்துதான் மூளைக்கு புதிதாக ஒரு தியான சொல்லை எப்போதும் திரும்ப திரும்ப சொல்ல சொல்லி ஞானிகள் கற்றுக் கொடுத்தார்கள். மூளையின் ஆர்வம் அதிகரிக்க அதிகரிக்க கொஞ்சம் கொஞ்சமாக மூளையில் ஓடத் தொடங்கிய தியான சொல் இப்போது 24 மணி நேரமும் மூளையில் ஓடத் தொடங்கிவிடும். இந்த நிலையை எட்டுவதற்கு பல மாதங்கள் கூட ஆகலாம். ஆனால் பொறுமையாகவும் விடாமுயற்சியுடனும் தொடர்ச்சியாக தியான சொல்லை தினமும் பயிற்சி செய்து வந்தால் நிச்சயம் ஒரு நாள் மூளை ஒரு நாள் முழுக்கவே தியான சொல்லை மட்டும் சொல்லி கொண்டிருக்கக்கூடிய ஒரு நாள் நிச்சயம் வந்தே தீரும். தொடர்ச்சியாக தியான சொல் மட்டுமே எப்போதும் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய நிலைமை வந்துவிட்டால் மூளை தேவையற்ற எண்ண ஓட்டம் என்ற சிறையிலிருந்து வெளியே வந்துவிட்டது என்று பொருள். எண்ணங்களால் விரயமாகி கொண்டிருந்த மூளையின் சக்தி இப்போது 100% சேமிக்கப்பட்டிருக்கும்.
இப்படி சேமிக்கப்பட்ட மூளையின் சக்தியினால் மூளையின் புரிந்து கொள்ளும் ஆற்றல் மிகவும் அபாரமானதாக இருக்கும். இப்படிப்பட்ட ஆற்றலோடு மூளை இருக்கும்போது மூளைக்குள் ஓடிக்கொண்டிருக்கும் தேவையற்ற எண்ண ஓட்டங்களால் தான் இத்தனை காலம் நிம்மதி இல்லாமல் பல துன்பங்களை மூளை அனுபவித்தது என்ற உண்மையை மூளையே புரிந்து கொள்ளும். அப்படி புரிந்து கொண்ட அந்த வினாடியிலிருந்து மூளையில் தேவையற்ற எண்ண ஓட்டங்கள் ஓடுவது தானாக நின்றுவிடும். அந்த இடத்திற்கு மூளை வந்துவிட்டால் அதுதான் எண்ணமற்ற நிலை, மனமற்ற நிலை. இப்போது அந்த மனமற்ற நிலை தொடர்ச்சியாக நீடிக்கும்போது இப்படி ஒரு புரிதல் திடீரென மூளையில் உண்டாகும். அதாவது இந்த மூளையில் எண்ணங்கள் மட்டும்தான் சூழ்நிலைகளின் தூண்டுதல்களால் தானாக ஓடிக்கொண்டிருந்தது. அந்த எண்ணங்கள் யாருக்கும் ஓடவில்லை. அதாவது அந்த எண்ணத்தை யாரும் எண்ணவில்லை. எண்ணங்கள் மட்டும்தான் இருந்தது, அது தானாக ஓடியது. இப்படிப்பட்ட புரிதல் மூளையில் ஒரு நாள் நிகழத் தொடங்கும். சிறு பிள்ளையிலிருந்து மூளைக்கு கொடுக்கப்பட்ட பயிற்சியால் நான் செய்கிறேன், என்னால் தான் இது நடந்தது போன்ற எண்ணங்கள் மூளைக்குள் விதைக்கப்பட்டு அது ஓடிக்கொண்டிருந்தது. நான் என்ற சொல்லுக்கு இந்த ஒட்டுமொத்த உடலும் என்ற அர்த்தமும் நாம் சிறுபிள்ளையாய் இருக்கும்போதே பயிற்சி கொடுக்கப்பட்டுவிட்டது. இதன் காரணமாக ஒரு மனித உடலுடைய கால்கள் நடந்தால் அந்த மனித மூளைக்குள் நான் நடக்கிறேன் என்ற எண்ணம் ஓடும் வகையில் பயிற்சி கொடுக்கப்பட்டுவிட்டது. நன்றாக யோசித்து பாருங்கள். மூளையில்தான் நான் நடக்கிறேன் என்ற எண்ணம் ஓடுகின்றது. ஆனால் நடப்பது என்னவோ கால்கள். இதற்கும் மூளையில் ஓடுகின்ற நான் நடக்கிறேன் என்ற வார்த்தைக்கும் என்ன சம்பந்தம்? உதாரணமாக, நான் வாக்கிங் போய்க் கொண்டிருக்கிறேன். அப்போது எனது வீட்டிலிருந்து எனக்கு ஃபோன் செய்து என்ன செய்து கொண்டிருக்கின்றீர்கள் என்று கேட்டால் நான் நடக்கிறேன் என்று சொல்வேன், அல்லது வாக்கிங் போய் கொண்டிருக்கின்றேன் என்று சொல்வேன். ஆனால் இந்த நிகழ்வில் ஒரு பொய் தவறுதலாக சொல்லிக் கொடுக்கப்பட்டு அதுவே உண்மை என்று எனது மூளை அதனை பின்பற்றி எப்போதும் இப்படிப்பட்ட பதில்களை சொல்லிக் கொண்டிருக்கின்றது. அதாவது எனது கால்கள் நடப்பது உண்மை. அந்த நிகழ்வு எப்படி சொல்லப்பட்டிருக்க வேண்டும் என்றால், இந்த உடலின் கால்கள் நடந்து கொண்டிருக்கின்றன என்று சொல்லப்பட்டிருக்க வேண்டும். அப்படி சொல்வதுதான் உள்ளதை உள்ளபடி சொல்வதாக இருக்கும். ஆனால் நான் நடக்கிறேன் என்று சொன்னால் மூளைதான் அப்படி சொல்கிறது. அப்படியானால் மூளை நடக்கின்றதா என்றால் இல்லை. ஓகே, மூளைக்கு இந்த முழு உடலும் சொந்தமா என்றாலும் அதுவும் இல்லை. அப்படியானால் மூளையின் வேலைதான் என்ன? உடலில் உள்ள மற்ற உறுப்புகளைப் போல மூளையும் இந்த உடலில் உள்ள ஒரு உறுப்பு தான். அதாவது ஒவ்வொரு உறுப்பும் ஒரு வேலையை செய்வது போல மூளை இந்த உடலில் இருந்து கொண்டு கவனிப்பது என்ற வேலையை செய்து கொண்டு அதன் வழியாக வெளியிலிருந்து வரக்கூடிய தகவல்களையும் உடலுக்குள்ளே இருந்து வரக்கூடிய தகவல்களையும் பதிந்து வைக்கின்ற வேலையை மூளை செய்கின்றது.
அப்படி பதிந்து வைத்த தகவல்களை இந்த உடல் கேட்கும்போது அல்லது வெளி உடல் கேட்கும்போது மூளை கொடுக்கின்றது. அவ்வளவுதான் மூளையின் வேலை. இதுதான் மூளையை இந்த உடலுக்கு இயற்கை கொடுத்து அனுப்பிய நோக்கமும் இது மட்டும்தான் என்பதை நீங்கள் நன்கு ஆழமாக கவனித்து பார்த்தால் புரியும். இப்படியாக இயற்கை மூளைக்கு கொடுத்த வேலைகளின் லிமிட்டை தாண்டி மனிதன் மூளைக்கு கொடுத்த பல தவறான பயிற்சிகளால் மூளைதான் இந்த உடலுக்கு அதிபதி போல செயல்பட்டு ஒட்டுமொத்த மனிதகுல வாழ்க்கையையும் துன்பக்கடலுக்குள் மூழ்கடித்து கொண்டிருக்கின்றது. மனிதன் மூளைக்கு கொடுத்த பயிற்சியால் இந்த ஒட்டுமொத்த உலகிலும் ஏராளமான அறிவியல் கண்டுபிடிப்புகள், நாகரீக வளர்ச்சிகள் என்று பல்வேறு வளர்ச்சியை கண்டாலும் மனதளவில் மனிதன் கொடும் சிறை தண்டனையை அனுபவிப்பது போல அன்றாடம் நிம்மதியற்று திரிவதற்கு காரணமும் அதே பயிற்சிதான். அதற்காக மனிதன் பிறக்கும்போது மொழியை கற்க விடாமல், வார்த்தைகளை கற்றுக் கொடுக்காமல், குறிப்பாக நான் என்பதற்கு இந்த ஒட்டுமொத்த உடலும் என்ற அர்த்தத்தை சொல்லிக் கொடுக்காமல் விட்டுவிட்டால் மனிதகுலம் நிம்மதியற்ற நிலையிலிருந்து மீண்டு விடுமா என்று கேட்டால் நிச்சயம் வாய்ப்பே இல்லை. அதற்கு பதிலாக எப்போதும் போல் உலகம் கொடுக்கும் பயிற்சிப்படி வளர்ந்து வாழ்ந்து பின்பு தியானத்தின் வழியாக இந்த உண்மையை மூளை உணர்ந்து கொண்டால் போதும். அப்படி உணரும் அந்த நிகழ்விற்கு பெயர்தான் ஞானமடைதல். அதாவது இந்த உடலின் அதிபதி இந்த உடலில் இல்லை, இந்த பிரபஞ்ச ஆற்றல் தான் இந்த உடலை இயக்குகின்றது என்ற உண்மை வெட்ட வெளிச்சமாகும். அப்படி இந்த உடலின் அதிபதி இந்த உடலில் இல்லை என்ற உண்மை வெளிப்படுவதால் என்ன நன்மை என்று அடுத்து நீங்கள் கேட்க நினைக்கலாம். இந்த உடலை இயக்குவது நான் என்ற ஒருவர் இல்லை என்றால் யாருக்கு துன்பம் நிகழும்? வேதனைப்படுவதற்கு இந்த உடலில் யார் இருப்பார்? ஒருவரும் இருக்க மாட்டார். இப்படிப்பட்ட புரிதல் மூளைக்குள் வந்துவிட்டால் எதுவும் இந்த மூளையை ஆட்டி படைக்காது, நிம்மதி இழக்க வைக்காது. உதாரணமாக ஒருவர் ஞானமடைந்து விட்டார் என்று வைத்துக்கொள்வோம். அவர் ஞானமடைந்த பிறகு அவரிடம் அவர் கோபப்படும்படி ஒருவர் நடந்து கொண்டார் என்றால் அந்த வினாடி அவரது மூளை அதற்கு ரியாக்ஷன் பண்ணிவிட்டு அப்போதே அதனை விட்டுவிடும். இதுவே ஞானமடைதல் என்ற நிகழ்வுக்கு முன்பு யாராவது ஒருவர் நாம் கோபப்படும்படியாக நடந்து கொண்டால் அந்த நிகழ்வு நம்மை பல நாள் நிம்மதி இழக்கச் செய்யும் அளவிற்கு தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். எந்த அளவிற்கு என்றால் மரியாதை குறைவாக நம்மிடம் நடந்து கொண்டவரை கொலை செய்யும் அளவிற்கு அந்த கோபம் நமது மூளையில் தொடர்ச்சியாக ஓடிக்கொண்டே இருக்கும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் மனிதகுலம் இருக்கின்றதா இல்லையா என்பதை நீங்களே புரிந்து கொள்வீர்கள் என நான் நம்புகின்றேன். மனித மூளையில் ஓடும் கோபம் என்ற ஒரு பண்பை பற்றித்தான் நான் குறிப்பிட்டிருக்கின்றேன். இதே போல எத்தனை விதமான பண்புகள் இருக்கின்றதோ அத்தனையாலும் மனிதன் வேதனையை தவிர வேறு எதனையும் அனுபவிக்கவில்லை.
அதற்கு மூளையில் உள்ள பண்புகள் காரணமல்ல, மூளைக்கு சிறு பிள்ளையிலிருந்தே கொடுக்கப்பட்ட பயிற்சி தான் காரணம். அந்த பயிற்சியிலிருந்து மூளையை மீட்டெடுத்து இயற்கை நம்மை எப்படி படைத்ததோ அந்த மகிழ்ச்சியான நிலைமையை நமக்குள் கொண்டு வந்து நிரந்தர நிம்மதிக்குள் நம்மை வாழ வைக்கும் புரிதல்தான் ஞானமடைதல். இவை மட்டுமல்லாமல் ஞானமடைதல் என்ற புரிதலுக்கு பின்னால் கடவுள் என்று அழைக்கப்படும் அந்த பிரபஞ்ச பேராற்றல் இந்த உடலுக்குள் மடை திறந்த வெள்ளம் போல பாய்வதையும், அதே ஆற்றல் உங்கள் உடலுக்குள்ளே இருந்தும் வெளிநோக்கி பீரிட்டு பாய்வதையும் நீங்கள் உணர்வீர்கள். அந்த மகா ஆற்றலின் சக்தி கொண்டு ஏராளமான நன்மைகளை சாதிக்க முடியும் என்ற உண்மையையும் நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். அது பற்றி சொல்வதென்றால் அதற்கும் பல மணி நேரம் தேவைப்படும். அது ஒவ்வொரு மனிதரும் உணர்ந்து அறிய வேண்டிய மகா அற்புதமான நிகழ்வு. அடுத்து உங்களது கேள்வி, மனதில் எண்ணம் தோன்றாமல் இருப்பதுதான் தியானமா என்று கேட்டிருக்கின்றீர்கள். தியானம் என்றால் என்ன என்பதையும் அதனை ஏன் செய்ய வேண்டும் என்பதையும் நான் சொன்ன பதில்களில் இருந்தே மனதில் எண்ணம் தோன்றாமல் இருப்பதுதான் தியானமா என்ற உங்களது கேள்விக்கு பதில் கிடைத்திருக்கும் என்று நான் நம்புகின்றேன். ஒரு பயிற்சியின் விளைவாக கிடைக்கும் நன்மைக்குரிய பெயரும் அந்த பயிற்சியின் பெயரும் எப்படி ஒன்றாகும்? மனதில் தேவையற்ற எண்ணங்கள் தோன்றாமல் இருப்பதற்காக செய்யக்கூடிய பயிற்சிக்கு பெயர் தியானம். அப்படி தியானத்தின் விளைவாக எண்ணமற்ற நிலை நிரந்தரமாகிவிட்டால் அந்த நிலைக்கு பெயர் மனமற்ற நிலை அல்லது எண்ணமற்ற நிலை. அதனை எப்படி தியானம் என்று அழைக்க முடியும்? உதாரணமாக ஜிம்முக்கு சென்று ஒருவர் பயிற்சி செய்கின்றார் என்று வைத்துக்கொள்வோம். அதன் மூலம் அவருக்கு வயிற்றில் சிக்ஸ் பேக் உருவாகிறது என்று வைத்துக்கொள்வோம். அந்த சிக்ஸ் பேக்கை சிக்ஸ் பேக் என்று சொல்வோமா அல்லது ஜிம் என்று அழைப்போமா? இதிலிருந்து தியானம் என்பது பயிற்சி, அதன் விளைவாக கிடைப்பது எண்ணமற்ற நிலை. இவ்வளவுதான் இதற்கான பதில். தேவையற்ற எண்ணங்கள் தோன்றாமல் இருப்பது தியானமா என்று கேட்டிருக்கின்றீர்கள். தேவையற்ற எண்ணங்கள் தோன்றாமல் இருப்பதற்கு பெயர் தியானம் அல்ல. தியானம் என்பது பயிற்சி. தேவையற்ற எண்ணங்கள் வராமல் இருப்பது என்பது அதன் விளைவு. புரிந்திருப்பீர்கள் என்று நான் நம்புகின்றேன். உங்களது அடுத்த கேள்விக்கு வருகின்றேன். ஆழ்ந்த உறக்கத்தில் எல்லோரும் தியானம் செய்து கொண்டுதான் இருக்கின்றோம். அப்படி இருந்தும் எதற்காக தியானம் செய்ய வேண்டும் என்றும் கேட்டிருக்கின்றீர்கள். ஆழ்ந்த உறக்கத்தில் யாராலும் எதையுமே செய்ய முடியாது. ஆழ்ந்த உறக்கம் என்பது சிறு மரணத்திற்கு சமமானது என்று புகழ்பெற்ற ஞானிகள் சொல்லியிருக்கின்றார்கள். காரணம், மரணித்த ஒருவருக்கு எதுவும் தெரியாது. அதே போலத்தான் தூக்கத்தில் இருப்பவருக்கும் எதுவும் தெரியாது. தான் தூங்கிக் கொண்டிருக்கின்றோம் என்ற உணர்வு கூட ஆழ்ந்த உறக்கத்தில் இருப்பவருக்கு தெரியாது. அப்படி இருக்கும்போது ஆழ்ந்த உறக்கத்தில் நாம் தியானம் செய்து கொண்டிருக்கின்றோம் என்று நீங்கள் சொல்வது ஆச்சரியமான பதிலாக எனக்கு இருக்கின்றது.
நாம் எதை செய்தாலும் அதற்கு மூளையின் முழு ஒத்துழைப்பு வேண்டும். நாம் ஆழ்ந்து தூங்கும்போது மூளைதான் முழுமையாக தூங்குகின்றது. மூளையின் துணை இல்லாமல் தியானம் செய்யவே முடியாது. அப்படி இருக்கும்போது ஆழ்ந்த தூக்கத்தில் எப்படி எல்லோரும் தியானம் செய்கின்றோம் என்று நீங்கள் சொல்கின்றீர்கள் என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடியவே இல்லை. யாராவது போகிற போக்கில் இப்படிப்பட்ட ஸ்டேட்மெண்ட்டுகளை அள்ளிவிடுகின்றார்கள். அப்படிப்பட்ட ஸ்டேட்மெண்ட்டுகளில் ஒன்றுதான் நமக்குள்ளே குரு இருக்கின்றார் என்ற ஸ்டேட்மெண்ட்டும் என்பதை புரிந்து கொண்டு இப்படிப்பட்ட அறிவிப்புகளை நம்பி உங்களின் ஞானமடைதல் என்ற பயணத்தை வீணடித்து விட வேண்டாம் என நான் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ஓகே, உங்களது 6 கேள்விகளுக்கும் ஓரளவு உங்களுக்கு புரிகின்ற மாதிரி விளக்கம் கொடுத்து விட்டேன் என்று நம்புகின்றேன். இதை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் புரிகின்ற மாதிரி விளக்கம் கொடுத்து விட்டேன் என்றும் நம்புகின்றேன். எனது இந்த பதில் திருப்தியாக இல்லை என்றாலும் அல்லது இந்த பதிலில் இருந்து புதிய சந்தேகம் கேள்விகள் உங்களுக்கு வந்தாலும் நீங்கள் தயங்காமல் மறுபடியும் உங்களது கேள்விகளை கேட்கலாம் எனவும் நான் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். நீங்கள் சரியான முறையில் தியானம் செய்து மெய்யாக ஞானமடைந்து இந்த உலகிற்கு சிறந்த வழிகாட்டியாக வாழ எனது வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஓகே, எனது இந்த ஞானமடைதல் சம்பந்தப்பட்ட பேச்சை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய நேயர்களாகிய உங்களிடம் தியானம் மற்றும் ஞானமடைதல் சம்பந்தப்பட்ட கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் திரையில் தெரியும் எனது வாட்ஸ்அப் எண்ணுக்கு உங்களது கேள்விகளை டெக்ஸ்ட் மெசேஜாகவோ வாய்ஸ் மெசேஜாகவோ அனுப்பி வைக்கலாம். அவற்றுக்கு என்னாலான பதில்களை உங்களுக்காக முற்றிலும் எந்த கட்டணமும் இன்றி நான் பதிவிட்டு வெளியிடுகின்றேன் என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன். ஓகே, இந்த பேச்சின் துவக்கத்தில் உங்களை எல்லாம் வாழ்த்தி துவங்கினேன். அதே போல உங்களை எல்லாம் வாழ்த்தி நிறைவு செய்ய விரும்புகின்றேன். எந்த நோக்கத்திற்காக பிரபஞ்ச ஆற்றல் நம்மை எல்லாம் மனித பிறப்பு என்ற சிறந்த படைப்பாக பிறக்க வைத்ததோ அதன் நோக்கத்தை நிறைவேற்றி வாழ்க்கையில் எல்லோரும் சிறந்த ஞான வழிகாட்டியாக வாழ வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தவனாய் எனது பேச்சை நான் நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.